தமிழ்நாட்டின் தொல்லியல் வரலாற்றில் சங்க காலத்தின் தொழில் நகரமாக ஒளிர்ந்த ஒரு பெயர் கொடுமணல். பூமிக்கடியில் புதைந்து கிடக்கும் வரலாற்றை வெளிக்கொண்டு வந்த இந்த இடத்தின் அமைவிடம் பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். இது வெறும் ஒரு கிராமம் மட்டுமல்ல, பண்டைய உலகின் ஒரு முக்கிய புள்ளி. இன்றைய நிர்வாகப் பிரிவின்படி கொடுமணல் erode மாவட்டத்தில் அமைந்துள்ளது. erode என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது மஞ்சள் மற்றும் ஜவுளித் தொழில். சென்னிமலை பகுதிக்கு அருகே அமைந்துள்ள கொடுமணலின் நிலப்பரப்பு பெரும்பாலும் வறண்ட செம்மண் பூமியாகவும் ஆங்காங்கே பாறைகள் நிறைந்ததாகவும் காணப்படுகிறது. இது இப்பகுதியின் தனித்துவமான புவியியல் அடையாளம். ஆனால் கொடுமணலின் வரலாற்றுச் சிறப்புக்கு மிக முக்கிய காரணம் அதன் நதி அமைவிடம். அதுதான் நொய்யலாறு. மேற்குத் தொடர்ச்சி மலையின் வெள்ளியங்கிரி மலை பகுதியில் உற்பத்தியாகும் இந்த ஆறு கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களை கடந்து erode மாவட்டத்திற்குள் நுழைகிறது. ஒரு காலத்தில் இது இப்பகுதியின் உயிர் நாடியாக ஓடியது.